வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி என வழக்கமான பஜ்ஜி செய்வதற்கு பதில் கொத்தமல்லி தழை பயன்படுத்தி வித்தியாசமான முறையில் பஜ்ஜி ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். கடலை மாவு ஒன்று கப், அரிசி மாவு அரை கப், மஞ்சள் அரை ஸ்பூன், மிளகாய் பொடி அரை ஸ்பூன், பெருங்காயம் ஒன்று சிட்டிகை, பேக்கிங் சோடா அரை ஸ்பூன், சீரகம் ஒன்று ஸ்பூன், உப்பு, எண்ணெய் தேவையான அளவு, கொத்தமல்லி தழை ஐந்து கொத்து. முதலில் எடுத்துக்கொண்ட கடலை மாவு, அரிசி மாவு ஆகியவற்றை ஒரு சல்லடை கொண்டு சலித்து தூசி நீக்கி சுத்தம் செய்து தனி ஒரு பாத்திரத்திற்கு மாற்றவும். பின் இதனுடன் மஞ்சள், மிளகாய் பொடி, பெருங்காய பொடி, பேக்கிங் சோடா, சீரகம், உப்பு சேர்த்து நன்கு ஒரு முறை கலந்து கொள்ளவும். பின் இதனுடன் போதுமான அளவு தண்ணீர் சேர்த்து அரை கூழ்ம நிலைக்கு கரைத்து கொள்ள bajji மிக்ஸ் ரெடி. இதனிடையே எடுத்துக்கொண்ட கொத்தமல்லி தழைகளை சுத்தம் செய்து தனித்தனி கொத்துக்களாக பிரித்து எடுத்து தயாராக வைக்கவும். தற்போது பஜ்ஜி சுட்டு எடுக்க கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் போதுமான அளவு எண்ணெய் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். பின் தயாராக உள்ள கொத்தமல்லி கொத்துக்களை பஜ்ஜி மிக்சியில் நன்கு முக்கி எடுத்து கொதிக்கும் எண்ணெயில் சேர்த்து பதமாக பொரித்து எடுக்க சுவையான பஜ்ஜி ரெடி. பதமாக பொரித்து எடுத்த இந்த கொத்தமல்லி தழை பஜ்ஜியினை உங்களுக்கு பிடித்தமான சட்னி, சாசுடன் சேர்த்து ருசியாக பரிமாறவும்.